Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C group two two ஏல ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்ட பொது தமிழ் கொஷின் தான் ஒரு நூறு கொஷின் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஜிஎஸும் தமிழும் வந்து கொடுத்துருக்கேன். பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்ட புது தமிழ் வினா தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் பாரதிதாசன். பாரதிதாசன். அடுத்து, அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் திருக்குறள். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் திருக்குறள். அடுத்த வினா, பாசிலை பிரித்து எழுதுக. பாசிலை பிரித்து எழுதுக. பசுமை ப்ளஸ் இலை. பசுமை ப்ளஸ் இலை. இதில் மை விகுதி கெட்டு பாசி சு வந்து பார்த்திங்கன்னா இச்சு ப்ளஸ் ஊன் பிரியும். அப்போது ரெண்டு உயிரெழுத்து வரும்பொழுது உயிர் ஒரு உயிரெழுத்து என்ன ஆகும்? கட்டாகி இச்சு ப்ளஸ் இ சியாக மாறும். பசுமை ப்ளஸ் இலை. அடுத்து பிழையான கூற்றை கண்டறிக. பிழையான கூற்றை கண்டறிக. வன்றொடர் குற்றியலுகரத்தின் பின்வரும் வல்லினம் மிகாது. வன்றொடர் குற்றியலுகரத்தின் பின் வரும் வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. வன் வன்தொடர் கட் குற்றியலுகரத்தின் பின் வரும் வல்லினம் மிகும். இது பிழையான கூற்றுன்னு தானே சொல்லியிருக்காங்க. வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வரும் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. அங்கே வல்லினம் மிகும். இதில் உம்மை தொகையில் வல்லினம் மிகாது, இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது, வினை தொகையில் வரும் வல்லினம் மிகாது. இது மூணுமே கரெக்டு. இது டி மட்டுமே தவறானது. ஏன் தவறானதுன்னா வல்லினம் மிகும் வன்றொடர் குற்றியலுகரத்தின் பின். அடுத்து பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. நாய் கத்தும், இது வந்து மரபு வழு. நாய் குரைக்கும் வந்து தான் மரபு பிழை இல்லாமல் இருக்கிறது. நாய் கத்தும் என்பது மரபு வழு. பிழையான தொடரை கண்டறிக. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும். இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாதுன்னு இப்போ தான் கொஷினில் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இர இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது. இதில் பிழையான தொடர்னு பார்த்தீங்கன்னா டி தான். சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும். ஆ இ உ சுட்டெழுத்துக்கள். அப்பக்கம், உப்பக்கம், இந்த பக்கம் அதுபோல் அங்கே வருது இல்லைங்களா? சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும், ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும், உவமை தொகையில் வல்லினம் மிகும், உம்மை தொகையில் மிகாது, உவமை தொகையில் மிகும். அப்போது ஏபிசிலாம் கரெக்டு. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாதுன்னு வந்திருக்கணும், இங்கே மிகுன்னு கொடுத்துருக்காங்க. டி ஆப்ஷன் தான் வந்து தவறானது. அடுத்து பொறுத்துக. ஆங்கிலம் தமிழ் கொடுத்துருக்காங்க. செக் காசோலை, செக் காசோலை, ஃபைல் கோப்பு, விசா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. செக் காசோலை, ஃபைல் கோப்பு, விசா நுழைவுச்சீட்டு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. இது ஏ ஆப்ஷன் தான் கரெக்டு. அடுத்து அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? பொருட்பெயர். அவன் பொன்னன் என்பது பொருட்பெயர். அடுத்து ஒரு பெயர் சொல்லின் பொருளினை செயபடு பொருளாக வேறுபடுத்துக. ஒரு பெயர் சொல்லின் பொருளினை செயபடு பொருளாக வேறுபடுத்துக. இரண்டாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை. அடுத்து பத்தாவது வினா, கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. தைத்த சட்டை, தைத்த சட்டை. வந்து, தங்கை, சென்று இதெல்லாம் வந்து வராது. வந்து என்பது வினையெச்ச தொடரில் வந்துடும், சென்று வினையெச்ச தொடர். ஓகேங்களா? இதில் த தங்கை இது வே வந்து சாதாரண தொடராக வந்துடும். தைத்த சட்டை இது வந்து பார்த்திங்கன்னா பெயரெச்ச தொடர். பதினோராவது வினா, குழல் கேட்டு மகிழ்ந்தான். குழல் கேட்டு மகிழ்ந்தான் இது எவ்வகை ஆகுபெயர்? கருவி ஆகுபெயர். குழல் கேட்டு மகிழ்ந்தான் என்பது எவ்வகை ஆகுபெயர்னா கருவியாகு பெயர். ஆகுபெயர் என்பது அது ஒன்றன் தனக்கு ஆகி வராமல் வேறொன்றுக்கு ஆகி வருவது தான் ஆகுபெயர். குழல் கேட்டு மகிழ்ந்தான். இங்கே வந்து குழல் கேட்டுனா கருவிக்கு நம்ம வந்து கருவியை கேட்கல, அதுலேருந்து வர இசையை தான் கேட்குறோம். அப்போது கருவியாக பெயர். கருவி அதற்கு ஆகி வராமல் அதிலிருந்து வரும் இசைக்கு ஆகி வருகிறது. ஓகேங்களா? அப்போ கருவியாக பெயர். அடுத்து பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எது? பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினாவும் வினா வகை கொழல் வினா. கொழல் வினா. அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது நேரடி. அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது நேரடி. குறளடினா ரெண்டடி வரும், சிந்தடினா வந்து மூணு அடி வரும், நெடிலடினா ஐந்தடிகள் வரும், நேரடினா நாலடி. அதற்கு மேலே ஐந்து ஆறு அது மாதிரிலாம் வந்தால் கழிநெடிலடி அது போல் வரும். பதினான்காவது தலையின் வகையறிக. காய் முன் நிறை வருவது கலித்தளை. காய் முன் நிறை வருவது கலித்தளை. இதில் வெண்சீர் வெண்டலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை எல்லாத்துக்குமே ஃபார்முலாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. காய் முன் நிறை வருவது கலித்தளை.
பதினைந்தாவது, செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பொன்மும். செந்தளர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பொன்மும் மண்புலவன் வள்ளுவன் வாய் சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் திருவள்ளுவ மாலை. செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பொன்மும் மண்புலன் வள்ளுவன் வாய் சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் திருவள்ளுவ மாலை. தீரா இடும்பை தருவது ஆராயாமை, ஐயப்படுதல். தீரா இடும்பை தருவது ஆராயாமல் இருக்கிறது, அப்புறம் சந்தேகப்படுறது. அடுத்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. இது வந்து பொருந்தாதது. கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் ராம அவதாரம். இது கரெக்டு. கம்பராமாயணத்தின் பெருப்பிரிவு காண்டம். இங்கே உட்பிரிவு காதைன்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பிரிவு வந்து காண்டம், உட்பிரிவு காதைன்னு சொல்லியிருக்காங்க. உட்பிரிவு வந்து படலம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை கிடையாது, இது பொருந்தாதது. கம்பராமாயணத்தின் ஒரு வழிநூல். கம்பராமாயணம் ஒரு வழிநூல். கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? தொண்ணூற்றி ஆறு. கம்பன் சொன்ன வண்ணங்கள் தொண்ணூற்றி ஆறு. ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் புலி புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அடுத்த வினா பொறுத்துக. துஞ்சல் சோம்பல், தமியர் தனித்தவர். தமியர்னா தனித்தவர். தாள் முயற்சி, நோன்மை வலிமை. துஞ்சல்னா சோம்பல், தமியர்னா தனித்தவர், தாள்னா முயற்சி, நோன்மைனா வலிமை. இருபத்தி இரண்டாவது வினா. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். இருபத்தி மூன்றாவது வினா. திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர். திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரியவாச்சான் பிள்ளை. பெரியவாச்சான் பிள்ளை. இருபத்தி நான்காவது வினா. பெரும் சூளையினால் ஆட்கொள்ள அடைந்துய்ந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது? நாவுக்கரசர்னா திருநாவுக்கரசர். பெருஞ்சூளையினால், பெரும் சூளை என்பது ஒரு நோய். அந்த நோயினால் ஆட்கொள்ள அடைந்துய்ந்தலும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றவர் திருநாவுக்கரசர். பெருஞ்சூளை நோயின்னு ஒரு நோயினால் வந்து அவர் ஆட்கொள்ளப்பட்டிருப்பார். அதை தான் வந்து இந்த லைனில் சொல்லியிருக்காங்க. அது யாருன்னா திருநாவுக்கரசர். அடுத்து பொருளறிந்து பொருத்துக. ஒல்லைனா விரைவு, ஈறுனா எல்லை, மேதினா எருமை, அங்கணர்னா சிவன். ஒல்லைனா விரைவு, ஈறுனா எல்லை, மேதினா எருமை, அங்கணர்னா சிவன்.
குருசு என்பதன் பொருள் சிலுவை. குருசு என்பதன் பொருள் சிலுவை. கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்பட்டவர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராக பணிபுரிந்தார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராக பணிபுரிந்தார்? திருமலை நாயக்க மன்னர். திருமலை நாயக்க மன்னர். பொருந்தாத இணையினை கண்டறிக. இதில் டி ஆப்ஷன் தான் பொருந்தாதது. முக்கூடற் பள்ளு நாத குத்தனார் சொல்லியிருக்காங்க. முக்கூடற் பல்லுக்கு ஆசிரியர் பெயரே தெரியாது. ஓகேங்களா? நாத குத்தனார் என்பது தவறானது. ராசராச சோழனுலா ஒட்டக்கூத்தர், திருவேங்கட அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் குமரகுருபரர். ராசராச சோழனுலா ஒட்டக்கூத்தர், திருவேங்கட அந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் குமரகுருபரர். முப்பதாவது வினா. உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருக்குறள். கடிகை முத்துப்புலவரின் மாணவர் உமறு புலவர். கடிகை முத்துப்புலவரின் மாணவர் உமறு புலவர். முப்பத்தி இரண்டாவது வினா. பேராசிரியர் பி சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞான ஆசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? பேராசிரியர் பி சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞான ஆசிரியராக கொண்டு ஒழுங்கி வந்தார்னா சுந்தர சுவாமிகள். சுந்தர சுவாமிகள். அடுத்து முப்பத்தி மூன்றாவது வினா. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர் சி சுப்பிரமணிய பாரதியார். சி சுப்பிரமணிய பாரதியார். பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவி. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். முப்பத்தி ஆறாவது வினா. புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் சாலை இளந்திரையன். புரட்சி முழக்கம் என்ற நூலை எழுதியவர் சாலை இளந்திரையன். இது வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டுட்டே இருந்த ஒரு கொஷின் இது. புரட்சி முழக்கம் என்ற நூலை எழுதியவர் சாலை இளந்திரையன். முப்பத்தி ஏழாவது வினா. முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று எது? முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று பெருநாரை. முற்காலத்து இசைத்தமிழ் நூல்கள் ஒன்று பெருநாரை. பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் புஷ்பவல்லி. பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் புஷ்பவல்லி. இயற்பெயர் கண்டறிக. இயற்பெயர் கண்டறிக. பாரதியார், சுப்பிரமணியன், பாரதிதாசன், சுப்புரத்தினம், சுரதா, ராஜகோபாலன், வாணிதாசன், அரங்கசுவாமி என்கிற எத்திராசலன் வரும். பாரதியார் கனக சுப்பிரமணியம் அப்படின்னு கூட சொல்லி அப்படி கூட வரும். ஓகேங்களா? பாரதிதாசன் கனக சுப்புரத்தினம், முன்னாடி கனக கனக வரும், அது அவங்க டேடியோட பேர், அப்பாவோட பேர். சுரதா ராஜகோபாலன், வாணிதாசன், அரங்கசுவாமி. இதில் நான் டி ஆப்ஷன் தான் வந்து கரெக்டு. அடுத்து மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும். மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் மறைமலை அடிகள். மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் மறைமலை அடிகள். யார் காப்பர் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் ஒருவர் யார்? உ வே சாமிநாதர். உ வே சாமிநாதர். நாற்பத்தி ரெண்டாவது, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பத்தி மூன்று. தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பத்தி மூன்று. நாற்பத்தி மூணாவது வினா, ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். நாற்பத்தி நான்காவது வினா, தட்சிணமேரு என்ற ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பெரிய கோவில். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. நாற்பத்தி ஆறாவது வினா, தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் எது? களர் நிலம். தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் களர் நிலம். அடுத்த வினா, குறிஞ்சி, தொண்டகம், முல்லை, ஏர்கோட்பறை, மருதம், மணமுழா, பாலை, துடி. குறிஞ்சி, தொண்டகம், முல்லை, ஏர்கோட்பறை, மருதம், மணமுழா, பாலை, துடி. குறிஞ்சி, தொண்டகம், முல்லை, ஏர்கோட்பறை, மருதம், மணமுழா, பாலை, துடி. அடுத்து பொறுத்துக. பெரும்பொழுதும் மாதமும் கொடுத்துருக்காங்க. பெரும்பொழுதும் மாதமும். கார்காலம்னா ஆவணி புரட்டாசி. கார்காலம் ஆவணி புரட்டாசி. முன்பனி காலம் மார்கழி தை. முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. கார்காலம் ஆவணி புரட்டாசி, முன்பனி காலம் மார்கழி தை, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. உற்றறிதல் பிளஸ் சுவைத்தல் பிளஸ் நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிர்களுக்கு உரியது? உற்றறிதல் பிளஸ் சுவைத்தல் பிளஸ் நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிர்களுக்கு உரியது? கரையான் எறும்பு. கரையான் எறும்பு. பிரித்தெழுதுக. வேறில்லை வேறு பிளஸ் இல்லை. வேறில்லை வேறு பிளஸ் இல்லை. உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்தான் வந்திலான். வந்தான்க்கு வந்திலான்.
ஐம்பத்தி இரண்டாவது வினா, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இல்லம் பொருந்தாத சொல்லை கண்டறிக. இல்லம், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல்லாம் ஐந்திணைகளில் வந்துடும். இல்லம் என்பது நார்மல் வேர்டு, அதனால இல்லம் என்பது பொருந்தாதது. அடுத்த வினா, கிளி கிழி கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. கிளினா பயம், கிளி அப்படி சொல்லுவாங்கல்ல பயம். கிழினா கிழித்தல், ஒரு பேப்பரை கிழிக்கிறது. கிளினா அது ஒரு வகையான பறவை. ஐம்பத்தி நான்காவது வினா, அரசனை குறிக்கும் ஒரு எழுத்து ஒரு மொழி கோ. ஒரு எழுத்து ஒரு மொழியில் டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. அகர வரிசையில் டூ கொஷின்ஸ் வரும், விடை வகைகளில் கொஷின் வரும், வினா வகைகளில் கொஷின் வரும். இதெல்லாம் ரிப்பீட்டடாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வல்லினம் மிகும் மிகாயிடங்கள், சந்திப்பிழையற்ற தொடரை தேர்வு செய்க, சொற்களை ஒழுங்கு ஒழுங்கற்ற தொடரை ஒழுங்கான சொற்களால் எழுக, அப்புறம் பழமொழி, இது போலெல்லாம் வந்து கொஷின் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக மார்க் எடுத்துடலாம். நம்ம படிக்க வேண்டியது செய்யுள், உரைநடை. இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிப்பீட்டடாக கொஷின் பேப்பரை ரிவிஷன் பண்ணிட்டு இருந்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த கொஷின் தான் ரிப்பீட்டடாக கேட்குறாங்கன்னுட்டு. அதனால் உரைநடை செய்யுள்லாம் கூட சம்டைம்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஆத்தர் வந்து யாராக இருப்பாங்க, இல்லை எழுதியவங்க யாராக இருப்பாங்க, ஒரு சொன் ஒரு வாக்கியத்தை சொன்னவங்க யாராக இருப்பாங்கன்னு கன்ஃபியூஸ் ஆகலாம். ஆனால் வந்து இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேக்ஸ் நீங்கள் ஒரு முறை ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மறக்கவே மறக்காது. அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நிறைய சம்ஸ் போடலாம். அதுபோல் தான் இலக்கணமும் நீங்கள் அந்த மெத்தட் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த இலக்கணத்தில் மார்க் ஒரே ஒரு கொஷின் கூட மிஸ்ஸே ஆகாது. அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? பெற்றான் வேர் சொல்லை கண்டறிந்து எழுதுக பெரு. பெற்றான் வேர் சொல்லை கண்டறிந்து எழுதுக பெரு. வா என்ற சொல்லின் பெயரெச்சம் வந்த. வா என்ற சொல்லின் பெயரெச்சம் வந்த. அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. சே வரிசை கொடுத்துருக்காங்க. அப்போது சே ஃபஸ்ட் எழுத்து ஒரே மாதிரி இருக்கா, செகண்ட் எழுத்து செக் பண்ணணும். அப்போ செகண்ட் எழுத்து செக் பண்ணும்போது டா வரிசை வரும், அப்புறம் பா வரிசை, அப்புறம் லா வரிசை, அப்புறம் லாஸ்ட்டாக நா வரிசை கொடுத்துருக்காங்க. செடி, செப்பு, செல்வம், சென்னை. அடுத்து காலங்களில் தெருவில் மழை காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். ஐம்பத்தி ஒன்பதாவது வினா, கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும். கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும். இவ்விடைக்கேற்ற வினாவினை எழுதுக. கொல்லையிலே குலுங்குவன யாவை? கொல்லையிலே குலுங்குவன யாவை? கொக்கக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் யாது? கொக்கக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் காலமறிந்து விரைந்து செயல்படுதல். காலமறிந்து விரைந்து செயல்படுதல்.
கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடர் பாத்திமா தமிழ் கற்பித்தாள். இப்போ ஏ ஆப்ஷன் பாருங்க, பாத்திமா தமிழ் கற்றாள். இது வந்து தன்வினை தொடர். அவங்க அவங்களுக்கு வந்து பாடம் படிக்கிறாங்க. பாத்திமா தமிழ் கற்பித்தாள், ஒரு மாணவனுக்கோ இல்லை யாருக்கோ சொல்லி கொடுக்குறாங்க. இது பிறவினை தொடர். பாத்திமா மாணவர்களிடம் கூறினாள், இது வந்து ஒரு செய்தி தொடர் மாதிரி வரும். இல்லை நேர்கூற்று தொடர், அயற்கூற்று, அது மாதிரி வந்து இது வந்து சாதாரண எழுவாய் தொடர் மாதிரி சாதாரணது. பாத்திமாவிடம் மாணவன் தான் மதுரைக்கு செல்வதாக கூறினான். இது வந்து பாத்திமாவிடம் மாணவன் தான் மதுரைக்கு செல்வதாக கூறினான். இது வந்து நேர்கூற்று போல வரும். ஓகேங்களா? இப்போ பாத்திமாவிடம் மாணவன் மதுரைக்கு செல்வதாக கூறினான்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? பாத்திமாவிடம் அந்த மாணவன் சொன்னதை வேறொருத்தர்கிட்ட சொல்கிற மாதிரி வர்றதுதான் வந்து அந்த அயற்கூற்றுலாம் வரும் பாருங்க, அது மாதிரி வரும். அடுத்து பிசிராந்தியார் நட்புக்கு இலக்கணமான திகழ்கிறார் எவ்வகை தொடர்? பிசிராந்தியார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் எவ்வகை தொடர்? செய்தி தொடர். செய்தி தொடர். திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புண்டு. ஏழு. ஏன்னா ஏழு சீர்களில் வரும். அதுக்கு போல் ஏழு என்னும் எண்ணு பெயர் நிறைய இடத்துல வந்து திருக்குறளில் வந்திருக்கும். திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணு பெயருக்கும் பெரிதும் தொடர்புண்டுனா ஏழு. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். அடுத்து திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர்கள் யார்? திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர்கள் வீரமாமுனிவர். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். அறுபத்தி ஆறாவது ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல். ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் மதுரை காஞ்சி. ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் மதுரை காஞ்சி. சிறு பஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். சிறு பஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். அடுத்து அகநானூற்றில் ஆறு பதினாறு இருபத்தாறு என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தன. மருதம். அகநானூற்றில் ஆறு பதினாறு இருபத்தாறு எனும் ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தன. மருதம் திணை. மருதம் திணை. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். எழுபதாவது வினா. முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர். இது நற்றிணை. முந்தை இருந்தும் நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர். இது நற்றிணை. கொண்மு பொருள் கூறுக. மேகம். கொண்மு பொருள் கூறுக. மேகம்.
நாட்டுப்புற பாடலின் வகைகள் ஏழு. நாட்டுப்புற பாடலின் வகைகள் ஏழு. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம். சுந்தரன் என்னும் பெயரால் இராமாயணத்தில் வழங்கப்படுபவர் அனுமன். சுந்தரன் என்னும் பெயரால் இராமாயணத்தின் வழங்கப்படுபவர் அனுமன். எழுபத்தைந்தாவது வினா. சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள் ஒன்று உரையிடிட்ட பாட்டுடை செய்யுள். உரையிடிட்ட பாட்டுடை செய்யுள். சிலப்பதிகாரத்துக்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள் ஒன்று உரையிடிட்ட பாட்டுடை செய்யுள். ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் ஒட்டக்கூத்தர். ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் ஒட்டக்கூத்தர். எழுபத்தி ஏழாவது. தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை இருநூத்தி அறுபத்தி எட்டு. தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை இருநூத்தி அறுபத்தி எட்டு. திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? விருத்தப்பா. நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? விருத்தப்பா. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். கடம் இச்சொல்லின் பொருள் உடம்பு. கடம் இச்சொல்லின் பொருள் உடம்பு. அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றது? அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றதுன்னா மகேஸ்வர பூசை. மகேஸ்வர பூசை. அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றதுன்னா மகேஸ்வர பூசை. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர். திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? பாரதிதாசன். ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் சீசு செல்லப்பா. ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் சீசு செல்லப்பா. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் நா. பிச்சமூர்த்தி. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் நா. பிச்சமூர்த்தி. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் சேவை தாமோதரனார். பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் சீவை தாமோதரனார். ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் பனிரெண்டு தொகுதிகள். ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் பன்னிரெண்டு தொகுதிகள். வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் சோழர் காலம். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் சோழர் காலம். உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலில் பார்ப்படும்? உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலில் பார்ப்படும்? விண்ணியல் அறிவு. விண்ணியல் அறிவு. சுபாஷாபிமானம் பொருள் கூறுக. சுபாஷாபிமானம் தாய்மொழி பற்று. தாய்மொழி பற்று.
தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? Indian Opinion. Indian Opinion. யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? பொன் மிளகு. பொன் மிளகு. மீதுண் விரும்பேல் இவ்வடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். மீதுண் விரும்பேல் இவ்வடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். தொண்ணூற்றி ஏழாவது வினா. ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். அடுத்து, அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் உவமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் அம்பேத்கர். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் உவமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் அம்பேத்கர் அவர்கள். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் பெரியார். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் பெரியார். நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் அண்ணா. நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள். அவ்வளோதாங்க, ஹண்ட்ரட் கொஷின் பார்த்தாச்சு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. டிஎன்பிஎஸ்சியோட ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இது வரைக்கும் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் பிடிஎஃப் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், வேணுன்றவங்க கெட் பண்ணிக்கலாம். அவங்க வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.